தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தளவுக்கு பிரிக்க முடியாத ஒரு வாக்கு வங்கியாக திராவிட மாடல் அரசுக்கு பட்டியல் சமூக மக்களுடைய வாக்கு வங்கியில் இருந்தது அப்படிங்கிறத நம்ம கவனித்து வந்தோம். இதை வந்து இலவசமாகவே வந்து ஐயா திருமாவர்கள் வந்து பெற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார் அப்படிங்கிறதும் கவனிக்க முடிந்தது. ஸோ இதற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா ஐயா ஏர்போர்ட் மூர்த்தியார் போன்றவர்கள் வந்து பல குற்றச்சாட்டுகள் எடுத்து முன்வைத்து திருமாவர்கள் செய்கின்ற பல தவறுகளை எடுத்து முன்வைத்து பேச தொடங்கினார்கள். இதன் வெளிப்பாடாக இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு டிஜிபி அலுவலகத்திற்கு முன்பு வைத்து விடுதலை சிறுத்தை கட்சியினரால் வந்து ஐயா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தாக்கப்படுகிறார்கள். எப்படி தற்காத்துக் கொள்வது அப்படின்னு சொல்லி தெரியாமல் தன்னை தற்காத்துக் கொள்ள எதிர் தாக்குதல் அப்படிங்கிறது பண்ணிடுறாரு. இதனை காரணமாக வைத்து நேற்றைய தினம் வந்து நள்ளிரவில் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. ஸோ கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறதுமே வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினரால் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ நம்ம உறுதியாக சொல்லலாம், ஐயா திருமாவர்களுடைய இந்த மாதிரி ஆலோசனைக்கு பிறகுதான் இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. இது அவருடைய அரசியலுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத அவர் சிந்திச்சாரா இல்லையா அப்படின்னு சொல்லி சரியா தெரியவில்லை. ஸோ ஒட்டுமொத்த பறை சமூக மக்களுக்கு மத்தியிலுமே வந்து இது மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தி இருக்கிறது, ஒரு கேள்விக்குறியை உண்டாக்கிறது. யார் நமக்கான தலைவர் அப்படிங்கிறதும், ஏன் பறைய சமூக மக்களுக்கான ஒரு குரலாக ஒலிக்கின்ற ஒரு நபரை வந்து மற்றும் ஒரு நபர் கைது செய்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்விகள் எல்லாம் வந்து எழுப்ப தோணுகிறது. தற்போதைய சூழல்ல ஐயா ஏர்போர்ட் மூர்த்தி அவருடைய மனைவியார் ஒரு காணொலி வெளியிடுகிறார்கள். என்னுடைய கணவரை எங்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரியவில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு காணொலி வெளியிட்டார்கள். அந்த சூழலில் இப்பொழுது தகவல் ஒன்று வெளியா இருக்குதுங்க. ஐயா ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களை வந்து மருத்துவமனையில் அனுமதித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி எடுத்து பார்க்கும் பொழுது ஃபிட்னஸ் பரிசோதனை ஒன்று செய்தார்கள் அப்படிங்கிற மாதிரியும், அந்த ஃபிட்னஸ் பரிசோதனையின் போது ரத்த அழுத்தத்தையுமே வந்து பார்த்திருக்கிறார்கள். அதுல ரத்த அழுத்தம் மிகுந்த அளவில் இருந்ததாகவும் அதன் காரணமாக ஒரு மாத்திரை ஒன்று கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்கிறது. ஸோ இந்த மாத்திரை உண்டதுக்கு பிறகுதான் மிகப்பெரிய அளவில் வந்து பாதிப்புகள் அப்படிங்கிறது, உடல்நிலை பாதிப்புகள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக வேறு வழியின்றி ஐசியூ வார்டில் வந்து அட்மிட் பண்ணியிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலும் வெளியாக இருக்குதுங்க. இனி மருத்துவமனை விட்டு வெளியே வந்தாதான் என்ன நடந்தது அப்படிங்கிறத அவர் சொன்னால் ஒழிய நமக்கு தெரிய வரும். நாம் காத்திருந்து பார்ப்போம் என்ன நடந்தது அப்படிங்கிறது. உண்மையாலுமே ஃபிட்னஸ் சர்டிபிகேட் எடுக்கும் பொழுது ரத்த அழுத்தத்தின் காரணமாக தான் ஐசியூவில் அட்மிட் செய்தார்களா இல்லை வேறு ஏதானும் அங்க நடந்ததா அப்படிங்கிறது அவர் தான் வந்து வெளியே வந்து சொல்ல வேண்டும். என்ன நடந்தது அப்படிங்கிறத இனி வரும் காலங்களில் பொறுத்திருந்து பார்ப்போம். அவர்களே, இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.